Yo, who the hell are you, man?
Yeah, bye. What's up?
இதுக்கான அந்த room இருக்குன்னு சொல்லி வந்தது 74. இதாத்தான் இருக்கணும். வீடு பூட்டி இருக்கு, ஆள் இருக்கு, அரியர் உள்ளுக்கு. ஹலோ, அந்த room ரெண்டுக்கு இருக்குன்னு பார்த்து நான் அட்வர்ட் போட்டு கிடந்தது கடையில.
All right. Tamil என்ன?
ஓ, tamil தான் ஜோ.
ஓகே ஓகே ஓகே, வாங்க வாங்க. அண்ணே, room பார்த்த நீங்க லண்டன்ல இப்ப room எடுக்கிறது சரியான கஷ்டம்.
ஓ ஓமண்ண, நானும் பார்த்தேன்.
அதான்
இது ஒரு room அண்ணா 500 600 பவுன்ஸ் போகுது.
அதான்
ஆனா உங்கள்கிட்ட 250 ரூபா 300 ரூபா வெளியே கிடந்தது.
அதான் இப்ப ஓ அதான் இப்ப நான் வந்து மெட்டாக்கள மாதிரி இல்லை.
அதான உடனே நான் அப்படி வாரேன் இன்றைக்கு அப்படியே.
நான் இப்ப 300 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன்.
ஓகே, நல்லா சீப்பா கிடக்கணும் இங்கே.
வெளியில 600 ரூபா கிட்ட போகுதுதான். ஆனால் நானும் படிக்கிற பள்ளியில் வந்திருக்கீங்க நீங்க, ஸ்டூடெண்ட் மாதிரி தெரியுது பாக்க.
இஷ்டம் மிசாலேருந்து வேற என்ன சொல்லிவிட்டேன் தெரியும்னே.
ஓ
இஷ்டம் மிசால போய் அங்க போய் வேலை செஞ்சு பாரு. இஷ்டம் மிசால போ, அங்க போய் வேலை செஞ்சா கோடீஸ்வரன் சொல்லுவேன். இங்க வந்து ரூமே கிடைக்காம நான் அலைஞ்சு இருக்கிறேன்.
சரி சரி, அது உங்களுக்கு போக போக பழகிரும். நீங்க எப்படி கோடீஸ்வரா போறீங்கன்னு அதுல உங்களுக்கு பழகும். சொல்லிப்பாங்களே, அந்த படிக்க முடிய பிஹெச்டி முடிக்கலாம், டயர் 2க்கு மாறலாம், லைஃப் செட்டில் ஆகும்,
அதுக்கு மாறலாம், அதுக்கு பிறகு ILR எடுக்கலாம், அதுக்கு பிறகு அங்கே இன்னொரு 5 வருஷம் வெயிட் பண்ணாங்களே, இது நேஷனாலிட்டி வரும், அப்படி இப்படி எல்லாம் சொன்னவங்களா எனக்கு.
செட்டில் ஆகும். சரி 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 சரி, அதெல்லாம் இப்ப அது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லாம் நிக்கிறீங்க நீங்க. இப்ப room பாக்குறீங்க.
ஓகே ஓகே.
இப்ப என்னண்டான்னா இது அக்கம் பக்கம் எல்லாம் சைலண்டான ஏரியா.
ஓ பார்த்து நானும் சண்டை மட்டும் இல்லை இருக்குல்ல.
ஓ அப்ப நீங்க இந்த ஸ்மோக் பண்றது தண்ணி இது பாவிக்க கூடாது இங்க வந்தா, சரிதான்?
ஓகே, பிரச்சனை இல்லை.
ஓ ஓ மற்ற மாதிரி ஷேர் பண்ணி இருக்கிற room தான் இப்ப.
அது இல்லை, இல்லை கட்ட பழக்கம் இல்லை. ஏன் வண்டி இருக்கணுமா?
இல்ல இல்ல, ஷேர் பண்ணி உங்களுக்கு தனித்தனியே தான் தருவோம் room தனித்தனியே தருவோம்.
ஓகே.
ஆனா உங்களுக்கு எல்லா கம்ஃபர்ட்டும் இருக்கும்.
ஓகே ஓகே, அப்படின்னா ஓகே, பிரச்சனை இல்லையா?
நீங்க ரூம்ல இருக்க ஏதோ இப்படி ஓடிக்கொண்டிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
ஓடிக்கொண்டு இருக்கு மாதிரி.
ஓ நல்ல கம்ஃபர்ட்டா நீங்க அப்புறம் ஒரு சோஃபால இருந்து எப்படி இருக்கிறீங்களோ அது மாதிரி ஒரு கம்ஃபர்ட்.
சோஃபாலாம் இருக்கும். அப்போ அது இது ஜன்னல்லாம் இருக்குது தானே ரூமுக்கு என்ன?
ஓ அண்ணே, அண்ணே இல்ல இல்ல, நான் அப்படி கராச்சி எழுக்க வர்ற ஆள் இல்லை.
ஏன்னா சிலாக்க சொன்னாங்க, கராச்சி கொண்டு விடுறாங்க ஆக்கல.
என்னட்டேன்னா மூன்று விதமான room இருக்குது.
ஓகே.
ஒன்று வந்து ரெண்டு பக்கம் விண்டோ இருக்குது, அப்படி ரெண்டு room இருக்குது.
ஓகே.
மற்றது வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு room இருக்கு, அது ஒற்றை பக்கம் மட்டும்தான் விண்டோ.
ஓகே ஓகே.
உங்களுக்கு இப்ப எந்த room வேணும்னு சொல்லுங்க, நான் அந்த ரூமை
எனக்கு எதுனா பரவாயில்ல, உங்கள்ட ரேட்டுக்கு எனக்கு ஒரு சின்ன room தந்தாலே ஓகே. என்ன?
சின்ன room தந்தாலே ஓகே.
ஓ, எனக்கு ஓகே.
ஓகே சரி, நீங்க இப்ப room இதுல இந்த பாருங்க ரூமை முதல்ல. அதுக்கு முதல்ல அந்த அட்வான்ஸ் எங்க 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 போறீங்க?
ஓகே, வாங்க பார்ப்போம் ரூமு. ரூமை பார்க்க வீட்டு.
இல்ல இல்ல, இது எந்த வீடு?
ஓ, இது உங்களோட வீடு தானே? அதான் பார்ப்பேன் போய்.
இல்ல இல்ல, இந்த இதெல்லாம் ஃபுல் ஆயிட்டு இது இது இதுக்குள்ள இருக்கிறாது. நான் உங்களுக்கு ரூமை தானே காட்டப்படணும். இப்ப
அதான் கேட்கணும், room அங்கேருந்து
இங்க வாங்க, ரூமுக்கு உங்களுக்கு தான் நிக்கிறீங்க.
ரூமா
இந்த இதுதான் அண்ணா.
இதோ
Yeah, bye. What's up? You all right?
அண்ணே இதுக்குள்ள யார் ஒருத்தன் இருக்கிறான் ஆல்ரெடி.
என்ன ஓமனே, அவன் நைட் ஷிஃப்ட். நீங்க ஸ்டூடெண்ட் தானே?
ஓ
அப்ப நீங்க டே டைம்ல காலேஜுக்கு போயிடுவீங்க, நைட் டைம் தான் வர போறீங்க.
ஆ ஆ
அவன் வந்து நைட் ஷிஃப்ட்டுக்கு போயிடுவான்.
அப்ப இதான் room.
ஓ, இது வந்து உங்க ரெண்டு பக்கம் விண்டோ இருக்கிற ஒரு room என்ன. அப்ப நீங்க இதுல அவனோட ஷேர் பண்ணிக்கொண்டு இதுல இருக்கலாம்.
என்ன காரை காட்டுறீங்க?
எல்லாட்டி
அப்ப சொன்னீங்க பின் room இருக்கு, ஏதோ பெரிய கண்ணாடி என்று.
ஐயோ பின் room இருக்கு. இங்க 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 வாங்க வாங்க, முதல்ல காட்டுறேன் பாருங்க. இதன்னா பின்னுக்கு மட்டும் விண்டோ இருக்கிற room. இங்க பாருங்க. ஓ
Yo, who the hell are you, man? Why you coming to my room? Close the door, close the door, close the door.
okay
Leave my room, leave my room. I'm very busy.
okay okay okay,
Close the door, man.
sorry mate, disturb பண்ணாக்கு மேல சாரி
அண்ணே என்ன இது? இதுக்கு ஒருத்தன் படுத்திருக்கிறான்.
அண்ணே. சாரி மே, சாரி அண்ணே, அண்ணே, சாரி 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 அண்ணே.
அண்ணே
இல்லை இல்லை, நான் மறந்து விட்டேன்னா இது என்ன சாரி, நேற்றே அவனுக்கு கொடுத்துட்டு அந்த room.
நான் அவனை கடத்தி கொண்டு வச்சுக்கிட்டு நான் நீங்க.
இல்லை இல்லை, அவன் ஸ்பெஷலாக தனக்கு அந்த பின்பக்க பெரிய விண்டோ வியூ வேணுமென்று எடுத்த room அதான்.
ஆ
அப்ப இந்த room கிடையாதுன்னா உங்களுக்கு.
அண்ணா எனக்கு இந்த பின்னு மண்ணா தெரியும், முன்னு மண்ணா தெரியும்.
ஓ
எனக்கு ஒரு ரூமே இல்ல இருக்கு எனக்கு.
ஓ
இந்த முன் சீட்டை தாங்க அண்ணா ப்ளீஸ். என்ன
இங்க இங்க bro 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 இல்ல இல்ல, அது ஒரு வந்து ஒரு கேர்ள் ஒரு ஆள் இருக்கிறா.
என்ன உடுப்பு எல்லாம் கிடக்கு இதுக்குள்ள? கேளோ.
ஓ, அவ ஸ்டூடெண்ட் விசாலாம் வந்தவா.
ஆ
அவ வந்து படிச்சு கொண்டிருக்கிறா.
ஆ
அவ வந்து முன்னுக்கு சமைச்சு கொண்டிருக்கிறா.
சமைச்சு கொண்டு இருக்கிறாவோ?
ஓ,
ஹலோ.
ஹாய்.
சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ.
அவ வந்து சமைக்கிறா. அது அந்த என்ஜின் வெக்க வெறும் தானே, அதுல சமைச்சு கொண்டிருப்பா. நீங்கள் வந்து
அப்ப பாத்ரூம் அதில் போறோம், எங்க போனோம்? எங்க ஸ்விம்மிங் போகணும் நாங்கள்.
இல்ல இல்ல, பாத்ரூம்ண்டா நாங்க இப்படியே இந்த காரை நகர்த்துவோம்.
ஆ
நகர்த்தி கொண்டே பெட்ரோல் செட்டுகள் சென்ஸ்பெரி அப்படி சூப்பர் மார்க்கெட் அங்க விட்டா நீங்க
அந்த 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 கேப்பில் நாங்க போயிடணும்.
ஓ அந்த கேப்ல நீங்க அதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே. மற்றபடி நீங்க எப்படி ஒரு பறந்தோண்டே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு வேணா.
செத்த வீடு.
அண்ணா இங்க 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 அண்ணா
ஐயோ, லண்டனுக்கு போனா ரூம்ல இருக்கலாம், வசதியா இருக்கலாம், அப்படி இப்படி சொன்னா பெரிய கனவோட வந்து நான் இங்க எவ்வளவு 1 கோடி 2 கோடி கட்டி வந்திருக்கிறேன் நான் இந்த நாட்டுக்குள்ள.
இங்க இங்க ஐயோ அண்ணா அண்ணா என்ன பொறு, இங்க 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 விளங்குது. இங்க ரூமே இல்ல. இப்ப அடுத்த ஒருதன் இப்ப ஒருதன் room கேட்டிருக்கான். இப்ப இதுவும் கொடுத்தா இப்ப எல்லா ரூமுமே எனக்கு ஃபுல்.
ஆ
இனி அடுத்த ஆள் எங்க எங்க வர தருமோ அவர் கீழே தான் படுக்கும்.
எங்க அந்த கிரவுண்டுக்கியோ?
ஓ அந்த அதெல்லாம் படுக்கணும். அதனால இப்ப என்ன என்ன இங்க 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 அண்ணன் நீங்க வா சொல்றேன்.
இல்ல ஒண்ணு மண்ண நான்.
என்னமோ ஒரு 1 ஹவர்ல இவன் நைட் ஷிஃப்ட்டுக்கு போயிடுவான்.
ஓகே.
போனா நீ வடிவா இங்க இரவு ஃபுல்லா படுத்துட்டு விடிய யூனிக்கு போலாம்.
எல்லாட்டிக்கும் சரியான கஷ்டம் தம்பி. எல்லாட்டி நீ போ, இங்க போ.
நான் போவேன், நான் ரூமுக்கு போறேன். இந்த ரூமையும் விட்டா அப்புறம் எனக்கு ரூமே கிடைக்காது. Hi bro, hi bus bro.
Yeah, bro. Yeah, welcome to my room.
அண்ணா குளிருது, இந்த கீட்டராவது போட்டு விடுங்கண்ணே.
No worries, bro. I'm on heating now.
ஒரு மாதிரி லண்டனுக்கு வந்து room எடுத்தாச்சு. கம்ப்யூட்டரை தட்டி கொண்டிருக்கிறான்.
Yeah, my friend making some food also, bro. You know, I'm very well speak English now.
I know, I can see.
Yeah, before I can't speak, but I now was be speak.